கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்தி ஒருங்கிணைந்த சுவிசேஷ புத்தகங்களின் பார்வைக்கு அன்போடு கூட வரவேற்கிறேன். வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்கோம். திடீர்னு குறுக்கில் ஏதாகலும் ஒரு கட்டையை போட்டால் நம்மளால் அதை தாண்டி அல்லது தடுக்கி தான் விழ முடியும். குறுக்கீடுகள் அல்லது இடைமறிப்புகள் வாழ்க்கையில் நிச்சயமாக வரும். அது இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கவே முடியாது. ஆனால் குறுக்கீடுகளை நாம் எப்படி எடுத்துக்க போகிறோம், நம்ம அதில் எப்படி நடந்துக்க போகிறோம், அதை எப்படி நாம் சமாளிப்போம்? ஒருவேளை அதிகமான குறுக்கீடுகள் வருமானால், இன்டர்ஃபியரன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு சலிப்பு கூட ஏற்படலாம். என்னடா தொடர்ந்து என்னால் போக முடியலையே, ஒரு விஷயத்தை தொடங்கினோம்னா உடனே அதுக்கு ஒரு தடுக்கிற மாதிரி ஏதோ ஒன்று வருதே, நாம் சுமூகமாக ஒரு வேலை செய்யவே முடியலையே, இப்படி நமக்கு தோணலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதற்கான ஒரு பாடத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாரா? நிச்சயமா. இந்த பூமி வாழ்க்கையில் எந்த ஒரு கேள்விக்கும் பதில் ஆண்டவருடைய வாழ்க்கைக்குள்ளே போதனைக்குள்ளே இருந்து நாம் எடுக்கலாம். எந்த ஒரு விஷயத்துக்குமான முன்மாதிரியை ஆண்டவரோட வாழ்க்கையிலிருந்தும் போதனையிலிருந்தும் நாம் எடுக்கலாம். இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதனால தான் சொல்கிறது, எப்போவுமே ஏதாவது ஒரு விஷயம்னா வசனத்தில் தேடுங்க, ஆண்டவருடைய போதனைக்குள்ளே தேடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது. இன்னொன்று, இந்த குறுக்கீடுகளை நாம் விரும்புறதில்லை. என்னை ஃப்ரீயாக விடுங்க, இந்த வேலையில் நடுவில் குறுக்க வந்து தடுக்காதீங்க. இந்த குறுக்கீடுகள் என்பது கட்டையை உள்ளே விடுறது மட்டுமல்ல, வார்த்தையாக இருக்கலாம், விமர்சனங்களாக கூட இருக்கலாம். யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி ஆறாம் வசனம், அது முதல் அவருடைய சீஷர்கள் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். ஆண்டவர் தம் சீடர்களை தெரிந்து கொண்டார். பலர் சீடர்களாக அவரை பின்பற்றினார்கள். ஏறக்குறைய பன்னிரண்டு பேரை சீடராக பயிற்சி கொடுக்க தெரிந்தெடுத்து அவர்களை அப்போஸ்தலராக்கினார். நமக்கு தெரியும், எழுபது பேர் தொடர்ந்து அவரை பின்பற்றும் சீடர்களாக வந்துட்டு இருந்தாங்க. ஒரு முறை அவர் ஒரு போதனை செய்கிறார். அந்த போதனையிலே இடரல் அடைந்தார்கள். இது என்ன மாதிரி போதனை, இது நம்மளாலலாம் ஏற்றுக்க முடியாது, இதெல்லாம் நம்மளால் சகிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் உடனே பின்வாங்கி போனார்களாம். பாருங்க, ரொம்ப ஃப்ளோ நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா. இன்னைக்கு நடுவில் ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டாங்கன்னா, சொல்லிட்டாங்கன்னா, விமர்சனம் நடந்தால், ஏதாவது ஒரு தடை இருந்தால், அல்லது நாம் செய்ய வேண்டியவற்றிலே ஒன்றை எடுத்து விட்டால், ஒன்று குறைந்து விட்டால் என்ன ஆகும்? சமையல் பண்ணுறீங்க, முக்கியமாக ஒரு பொங்கல் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோமே, மிளகு இல்லைன்னா என்ன ஆகும்? ஐயோ மிளகு போடணுமே கண்டிப்பாக. சிறுபருப்பு இல்லைன்னா என்ன ஆகும்? அது கண்டிப்பாக அது இருக்கணுமே, இல்லாமல் கூட செய்யலாம், அதெல்லாம் சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் அது ஒரு நிறைவான ஒன்றாக முடியணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வேண்டியது இருக்கணும். அது குறுக்கீடு போல குறைவு ஏற்பட்டாலும் சரி.
அங்கே நமக்கு ஒரு கஷ்டம், சலிப்பு, ஒரு சோர்வு வரதான் செய்யும். தொடர்ந்து செய்யாமலே கூட சில நேரம் நம்ம நிறுத்திடுவோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவானவர் தன்னோடு பின்பற்றி வந்த சீடர்களுக்கு போதனை செய்கிறார். அநேகர் தன்னை பின்பற்றும் பொழுது அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்து, முக்கியமாக போதனை செய்து தமது வழியில் அவர்களை கொண்டு வருவது, நடத்துவது தான் அவரோட வேலை. அதில் பெருந்திரளானவர்கள் அப்படியே விலகி போயிட்டாங்களாம். உடனே தன்னுடைய பன்னெண்டு அப்போஸ்தலர்களையும் பார்த்து கேட்பார், நீங்களும் போய்விட மனதாக இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டுருவார். அந்த இடத்துல நல்லா பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும், அவருடைய மனசு எப்படி இருக்கும் பாருங்களேன். நமக்கு உதவியாக இருப்பதாக நாலு பேர் வந்துட்டு அதில் ஒருவர் நான் விலகிறேன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? மனசு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? இந்த மாதிரியான குறுக்கீடுகளில் நாம் என்ன ஆக போகிறோம், என்ன ஆனோம், எப்படி அந்த சூழலை சமாளித்தோம், சில பாடங்களை நாம கற்றுக்கொள்ளலாம். யோவான் ஏழாம் அதிகாரம் முதல் வசனம். இவைகளுக்கு பின்பு யூதர்கள் இயேசுவை கொலை செய்ய வகை தேடினபடியால் அவர் யூதேயாவிலே சஞ்சரிக்க மனதில்லாமல் கலிலேயாவிலே சஞ்சரித்து வந்தார். மூன்றாவது பஸ்காவின் காலத்தை இப்பொழுது நாம் படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஆண்டவரோட ஊழிய காலத்தில் மூன்றரை ஆண்டு சொல்கிறோம் இல்லையா, வருஷத்துக்கு ஒரு முறை பஸ்கா பண்டிகை வரும். இது மூன்றாவது பஸ்கா. இப்போ இந்த பண்டிகை காலத்தில் ஜனங்களுக்கு திரளாக வந்ததுனால போதிப்பார் பார்த்தீங்களா? அப்போ அவருடைய போதனையில் யூதருக்கு இடரலாக, அவனுக்கு எல்லாமே தான் இடரலாக இருக்கும். அவங்க உடனே என்ன பண்ணுறாங்க, அவரை கொலை செய்யலாம் என்று முயற்சி செய்கிறாங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தேவ திட்டத்தின்படியாக சிலுவையிலே பலியாக மரிக்க வேண்டும். ஆனால் நடுவில் ஒரு இடைமறித்தல் போல, குறுக்கீடு போல அவரை கல்லால் எறிந்து மலையிலிருந்து தள்ளி ஏதோ ஒரு வகையில் அவரை கொன்னுடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அதற்கு அவர் தப்பி நடக்க வேண்டும். எதனால இப்படி வந்ததான், இந்த சூழ்நிலை எப்படி வந்தது, ஏன் இப்படி ஆனாங்க அவங்க, கொலை செய்கிற அளவுக்கு ஏன் ஆனாங்கன்னா, பாரம்பரியம் அப்படின்றத மோசேயின் பிரமாணத்துக்கு சமமாக இவங்க வகுத்து வச்சிருந்தாங்க. மோசேயின் பிரமாணத்துக்கு கீழ்ப்படிவதில் எவ்வளவு கவனமாக இருப்பாங்களோ அதுபோல இவர்களாகவே உருவாக்கின சில பாரம்பரிய நியாயங்களை இவங்க வச்சிருக்காங்க. அதில் ரொம்ப கவனமாக கீழ்ப்படியணும்னு நினைப்பாங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோ மோசேயின் பிரமாணத்துக்கு கீழ்ப்படிவதை வலியுறுத்தி விட்டு அதை முற்றிலுமாக மாற்றி புதிய பிரமாணம் தருவதாகவும் போதித்து கொண்டிருக்கும் போது இந்த பாரம்பரிய இவங்க நியாயம் இருக்கு இல்லையா, அதை ஒன்றும் இல்லை, அதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு போதிக்க ஆரம்பித்தார். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை ஏன் மீறி நடக்கிறீர்கள்? ஒரு விஷயத்தை அவங்களுக்கு தெளிவுபடுத்துறார். நீங்கள் பாரம்பரியமாக சில விஷயம் பண்ணுறீங்கப்பா, ஆனால் நீங்கள் என்ன தெரியுங்களா பண்ணுறீங்க, உங்கள் பாரம்பரியத்துக்கு கீழ்ப்படிவதனாலே தேவனுடைய பிரமாணங்களை ஒண்ணுமில்லாம ஆக்குறீங்க, அவமாக்குறீங்க. You are cancelling or nullifying God's law through obeying your own traditions. இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்றார். இது அவங்களுக்கு பிடிக்கல. நாங்கள் பாரம்பரியமாக காலகாலமாக பெரியவங்கெல்லாம் வகுத்ததை நாங்கள் இன்னும் காப்பாற்றிட்டு வர்றோம், அது எவ்வளவு நல்லது உமக்கு புரியலை, அதனால் அதை நீங்கள் குறை சொல்கிறீங்க. இதை குறை சொல்கிறத எங்களால் ஏற்றுக்க முடியாது. இன்றைக்கும் கூட மதத்தவர்கள் அவருடைய பாரம்பரியங்களை என்ன காரணம், அதில் என்ன இருக்குது, எவ்வளோ முக்கியம், அதில் அர்த்தம் என்ன, பொருள் என்ன, இது எதுவுமே தெரியாமல் அவங்க பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் அதை தடுத்தீங்கன்னா அவங்க உயிரை தொட்டது போல் கோவப்படுவாங்க. உங்கள் உயிரை எடுக்கும் அளவுக்கு கூட அவங்க கோவப்படுவாங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது. அப்போது இந்த பாரம்பரியங்களை பற்றி அது ஒன்றுமில்லை, அதை விட நீங்கள் அது வழியாக தேவனுக்கு விரோதமான பாவம் செய்கிறீங்கன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அவங்களால அதை பொறுத்துக்க முடியல. மார்க் ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம், மனுஷனுடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து விநாயகனுக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்றும் எழுதியிருக்கிற பிரகாரம் மாயக்காரராகிய உங்களை குறித்து ஏசாயா நன்றாய் தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்கிறான். இப்படி சொன்னா ஏன் கோபம் வராது? மாயக்காரர், you hypocrites அப்படின்றார். யாராவது நம்மளை பார்த்து நீ ரொம்ப மாய்மாலம் பண்றேன்னா எப்படி இருக்கும், நீ நடிக்கிற அப்படின்னா எப்படி இருக்கும்? நம்ம நடிக்கிறோம் தான், அப்போவே நடிக்கிறோன்னு சொன்னால் அதுவே நம்மளுக்கு கோபம் வரும். அந்த யூதர்களுக்கு அவர்களுடைய முக்கியமான பழக்க வழக்கங்களின் பாரம்பரிய நியாயங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அது ஒன்றுமில்லை என்று அதை பூஜ்ஜியமாக்கும் பொழுது அவர்களுக்கு உயிரை தொடுவது போல, அவர்களை வெட்டி வீழ்த்துவது போல கோபம் வந்தது. பதினோராம் வசனம், நீங்களோ ஒருவன் தன் தகப்பனையாவது தாயையாவது நோக்கி உனக்கு நான் செய்யத்தக்க உதவி ஏது உண்டோ அதை குர்பான் என்னும் காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் அவனுடைய கடமை தீர்ந்ததென்று சொல்லி அவனை இனி தன் தகப்பனுக்காவது தன் தாய்க்காவது யாதொரு உதவியும் செய்ய ஒட்டாமல் நீங்கள் போதித்த உங்கள் பாரம்பரியத்தினால் தேவ வசனத்தை அவமாக்குகிறீர்கள், இதுபோலவே நீங்கள் மற்றும் அநேக காரியங்களையும் செய்கிறீர்கள் என்று சொன்னார். இப்படி போதித்தது அவர்களுக்கு மிகப்பெரிய எரிச்சலை, கோபத்தை, ஆண்டவரை கொலை செய்ய வேண்டும் என்ற அளவுக்கு உண்டாக்கியது. பதினைந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம், வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, பரிசேயர் இந்த வசனத்தை கேட்டு இடறல் அடைந்தார்கள் என்று அறிவீரோ என்றார்கள். அவர் பிரதியுத்தரமாக, என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும். சீடர்களுக்கும் பயப்படுறாங்க, என்னடா இப்படி பேசுறாரே, இதை எதிரில் இருக்கிற பரிசேயருக்கு மிகப்பெரிய ஒரு இடரலும் கோபம் உண்டாக்குச்சுன்னு சொன்னால் ஏதாவது நடந்துருமே. அப்போது அந்த பரிசேயர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய அந்த ஊழிய விஷயத்தில், அவருடைய போதனையில் எல்லாவற்றுக்கும் கோபப்பட்டு எரிச்சல் அடைந்து இந்த ஊழியத்தில் அவர் தொடர்ந்து செய்யாதபடிக்கு அவரை தடுக்கவும் கொலை செய்யும் அளவுக்கு அந்த இடத்துல அவங்க வந்துட்டாங்க. பதினான்கு, அவர்களை விட்டுவிடுங்கள், குருடருக்கு வழிகாட்டுகிற குருடராய் இருக்கிறார்கள், குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் இருவரும் குழியிலே விழுவார்களே என்றார். அப்படியானால் இந்த ஒரு போதனைக்கு நடுவில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கேள்விகள் கேட்டு தடுத்து அவருடைய போதனையை இனி அவர் போதிக்கவே கூடாது என்பது போல இடைமறித்தார்கள், குறுக்கிட்டார்கள், பல விமர்சனங்களை அங்கு சொன்னார்கள். தனியாக தன்னுடைய சீடர்களை அழைச்சிட்டு போயிட்டு அவர்களுக்கு சொல்றார், இது இப்படி இருக்கு, அவங்க இப்படி நினைக்கிறாங்க, பாரம்பரியம்னா இப்படிப்பட்டது தான் அப்படின்னு அவங்களுக்கு அதை விளக்கம் கொடுக்கிறார். அதனால் அதை விட்டுருங்க, அவங்க விஷயத்தை விட்டுருங்க. நீங்கள் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே ஒரு நாள் பிடுங்கப்படும், ஜஸ்ட் லீவ் தம், நீங்கள் பயப்படாதீங்க அவங்களுக்கு அப்படின்னு தைரியம் சொல்கிறாரு, ஆலோசனை சொல்கிறாரு. உங்களுக்கு தெரியும், யோவான் ஆறாம் அதிகாரத்தில் என் மாம்சத்தை புசியுங்கள், என் இரத்தத்தை பானம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் போதிக்கிறார். அப்போது சுற்றி இருந்தவங்களாம், எப்படி ஒரு மனிதனோட மாம்சத்தை நாங்கள் சாப்பிட முடியும், ஒரு மனிதனோட ரத்தத்தை எப்படி நாங்கள் குடிக்க முடியும் அப்படின்னு இடரல் அடைந்தார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய போதனையானது இடரல் உண்டாக்கிற பொழுது அந்த ஜனங்கள் அதற்கு பதிலீடாக இவருடைய அந்த ஊழிய பாதையில குறுக்கீடு செய்தாங்க, விமர்சனங்களை சொன்னாங்க, தவறென்று சொன்னாங்க. அடுத்து கடைசி கட்டமாக அவரை கொலை செய்யும்படியாக அவர்கள் துணிகரமாக வந்தாங்க. நம்முடைய வேலை, நம்ம வழக்கமாக செய்து கொண்டிருக்கிற வேலை, நம்முடைய கடமை, இதுக்கு நடுவில் விமர்சனங்களாக குறுக்கீடுகள் வருமானால் நாம் சரியானதை சொல்லுகிறோம், நீதியானதை பேசுகிறோம், ஆனால் அதை முற்றிலும் தவறென்று ஒருவர் மறுத்தால் எப்படி இருக்கும்? சோர்ந்து போயிடுமோ. நம்ம மனசு பலமுறை அதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா ஒரு சலிப்புக்குள்ளே வந்துடும். நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, இந்த நல்லதை நான் இனி செய்யவே மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துருவோம். மாறாக நம்முடைய நீதியின் வழியில் நாம் சரியாக கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கும் பொழுது ஒரு குறுக்கீடு வருமானால், தடை வருமானால், நமக்குள்ள சில கேள்விகளை கேட்டுக்கணும். இவங்க சொல்றதுல உண்மை இருக்கிறதா? இரண்டாவது, நாம் இதற்கு பதில் சொன்னால் அது விளக்கம் கொடுத்தா உதவுமா? மூன்றாவது, தேவனுக்கு மகிமையாக நான் எப்படி நடந்து கொள்ளலாம்? நமக்குள்ள கேள்வி கேட்டுட்டு கடைசியாக நாம் எப்படி தான் நடக்கணும்னா, இந்த சூழ்நிலைக்கு நடுவில் இந்த நீதியான நல்ல விஷயத்தை நான் பேசி முடிப்பேன் அல்லது செய்து முடிப்பேன், ஏன்னா அது தேவனுக்கு மகிமையாயிருக்கும் என்று நாம் தெளிவாக உணர்வோமானால் அதை நாம் செஞ்சு முடிச்சிடணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதனால தான் கடைசியாக சிலுவையில் தொங்கும் பொழுது எல்லாம் முடிந்ததுன்னு சொன்னார் பார்த்தீங்களா? என்ன? தேவ சித்தத்தை. இந்த மாதிரியான குறுக்கீடுகள் வந்தாலும் கூட அவர் தொடர்ந்து அதை செய்து கொண்டே இருந்தார். அப்படியே போயிட்டு அமைதியாக ஒரு வருஷம் ஒரு வீட்டுக்குள்ளே அவர் வெளியில் வராமலேயே இருந்து விட்டார் அப்படின்னு எதனா வாசிக்கிறோமா? இல்லை. தினந்தோறும் தினந்தோறும் ஜனங்கள் நடுவில் போவார். அவர் பேய்களை ஓட்டினால் அதுக்கு ஒரு தவறான விமர்சனம், பாவிகளிடத்திலே சாப்பிட்டால் அதுக்கு ஒரு தவறான விமர்சனம், அவருடைய போதனையிலே அவர்களுடைய தவறை சுட்டி காட்டினால் கண்டித்தால் அதுக்கு ஒரு தவறான விமர்சனம். இப்படி தான் ஆண்டவரோட வாழ்க்கையில் இருந்தது. ஆனால் ஆண்டவரோ அதற்கு சில நேரம் பதில் கொடுப்பார், சில நேரம் அவங்களுக்கு மறுகேள்வி கேட்பார், சில நேரம் அமைதியாக விட்டுருவார். தம்முடைய சீஷர்கள் அது குறித்து கேட்டால் அவங்களுக்கு பதில் விளக்கம் கொடுத்துருவார். நாம கூட இதில் இப்படிப்பட்ட பாடங்களை நாம் கற்றுக்கொள்ளணும். நம்முடைய வாழ்வின் ஓட்டத்தில் குறுக்கீடுகள் இல்லாமல் இருக்காது, இடைமறிப்பு இல்லாமல் இருக்காது, தடைகள் வராமல் இருக்காது. நிச்சயமா தடைகள் வரும், குறுக்கீடுகள் வரும். ஆனால் அந்த சமயத்தில் நாம் துவண்டு பின்வாங்க போகிறோமா, தொடர்ந்து ஓட போகிறோமா, விளக்கம் கொடுப்பதாக கோபத்தை நாம் வெளிப்படுத்த போகிறோமா, அல்லது தேவனுக்கு மகிமையாக நடந்து கொள்ள போகிறோமா? இதை நாம் சிந்திக்கணும். பதினேழு முதல் இருபது வசனங்கள். வாய்க்குள்ளே போகிறதெல்லாம் வயிற்றில் சென்று ஆசன வழியாய் கழிந்துவோம் என்பதை நீங்கள் இன்னும் அறியவில்லையா? வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படியெனில் இருதயத்தில் பொல்லாத சிந்தனைகளும் கொலைபாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய்சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும். இவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். கை கழுவாமல் சாப்பிடுகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது என்றார். ஆனால் பாரம்பரியமாக கைகளை கழுவுதல், அதை இவ்விதமாக கழுவுதல் என்றெல்லாம் ஒரு பழக்கம் வச்சிருந்தாங்க. இன்றைக்கெல்லாம் நீங்கள் இஸ்லாமியர்களுடைய மசூதிக்கு முன்னால் நின்று பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக தண்ணி வச்சுருப்பாங்க, தொட்டியாக இருக்கலாம், ஒரு குழாயாக இருக்கலாம். அவங்க முகத்தை கீழிருந்து மேலாக, தங்களுடைய கையை மேலிருந்து கீழே அல்ல, கீழிருந்து முழங்கையிலிருந்து மேலாக ஒரு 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 மெத்தடில் கழுவுவாங்க. அவங்க அதை ஒரு சுத்திகரிப்பாக, அதை ஒரு பாரம்பரியமாக செய்வாங்க. இதுபோல யூதர்கள் பல பாரம்பரியங்களை வச்சிருந்தாங்க. அது எதுவுமே தேவனுடைய வசனத்தின்படியானதாக இல்லாமல், அந்த தேவ வசனத்தை தூக்கி எறிவதாக, அதை அவமதிப்பதாக இருந்ததுனால தான் ஆண்டவர் அதை கண்டிச்சார். நாம் இதில் ரொம்ப தெளிவாக நடக்கணும். ஜெபம் பண்ணுவோம். இரக்கமுள்ள பிதாவே, பரிசுத்தரே, உம்முடைய வேத வாக்கியங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே கூட நாங்கள் உமக்கு பிரியமாய் நடக்கும்போது எந்த குறுக்கீடும் வரக்கூடாது, யாருமே தடை செய்ய மாட்டார்கள், தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு சுமூகமாக நடத்தி விடுவார் என்று நினைக்கிறோம். ஆனால் குறுக்கீடுகள் வரும்பொழுது, தடை வரும்பொழுது துவண்டு போகிறோம், சலிப்படைகிறோம், நன்மையை நிறுத்தி விடுகிறோம். தகப்பனே, எங்களுக்கு புத்தி தெளிவை தாரும், பலன் தாரும், உம் நீதியை நிறைவேற்றுவதற்கான வல்லமை தாரும். தொடர்ந்து எங்களை வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.